குப்பையில் தூக்கி போடும் தர்பூசணி தோலில் இப்படி ஒரு பலனா தினமும் செய்து பாருங்க. பொதுவாகவே நம்ம எல்லாருமே பழம் காய்கறிகளை தூக்கி தான் சாப்பிடுவோம். மீதம் இருக்கக்கூடிய தோலை தூக்கி போட்டுருவோம். அப்படி வெட்டி உடனே குப்பையில் போட்டுருவோம். உண்மையை சொல்ல போனோம்னா நம்ம தூர போடக்கூடிய அந்த தோலில் அதிகமான நன்மைகள் இருக்கதா சொல்லப்படுது. அந்த வகையில் தர்பூசணி பழம் சாப்பிட்டா தோலை வந்து தூக்கி போட்டுருவோம் இல்லையா? நம்ம தூக்கி போடக்கூடிய அந்த தோலை வச்சு முகத்துக்கு பொலிவு கொடுக்கலாம். இது தொடர்பான விளக்கத்தை பார்க்கலாம். தர்பூசணி பழத்தோலில் அதிகமான நார் சத்து இருக்குது. இது செரிமான பிரச்சனையால் வரக்கூடிய மலச்சிக்கலை தடுக்குது. அதோட உடம்புல இருக்கக்கூடிய ரத்த அழுத்தம், சர்க்கரை அளவுகளை கட்டுப்பாட்டில் வைக்குது. எடை இழப்புக்கு தர்பூசணி தோலில் இருக்கக்கூடிய நார் சத்துக்கள் உதவுது. தர்பூசணியில் கலோரிஸ் அதிகமாக இருக்கிறதுனால வெயிட்டை வந்து அதிகரிக்காமல் பாதுகாக்குது. தர்பூசணி சாப்பிட்டா தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதோட தோலில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் நிம்மதியான தூக்கத்தை வழிவகுக்கும். தூக்கம் இல்லாமல் அவதிப்படுறவங்க தர்பூசணி தோல்களை வந்து சாப்பிடலாம். தர்பூசணி தோலில் லைகோபின், ஃப்ளேவனாய்டுகள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது சருமத்துக்கு ஆரோக்கிய பலனை கொடுக்கும். முகத்தில் சுருக்கம், கரும்புள்ளி இருந்தால் அதை நீக்கி பளபளப்பாக வச்சுக்கும். தோலில் வந்து தேய்ச்சிட்டு வரும்போது அது இளமையாகவே வச்சிருக்கும். முகத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம்? முதல்ல தர்பூசணி பழத்துலேருந்து தோலை தனியாக எடுத்துக்கணும். அந்த சின்ன சின்ன துண்டாக நறுக்கிக்கணும். இதை சுத்தமாக மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அரைக்கணும். இதோட ஐஸ் க்யூப் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரீசரில் சில மணி நேரம் வச்சுட்டு அது கெட்டி ஆகிடும் இல்லையா, அதுக்கு வந்து எடுத்து முஸ் முகத்துக்கு மசாஜ் பண்ணலாம். ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் பண்ணதுக்கப்புறமா வாஷ் பண்ணணும். இப்படி டெய்லி செய்யும் போது முகம் பளபளப்பாக இருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.